இது இப்போ இந்த இவங்க செய்கிறது இங்கே வந்து தொல்பொருள் ஆராய்ச்சி அது இதுவுமே சரி வராது.
ஆம்.
இருக்குது அந்த விகாரை இந்த விகாரை இலங்கை பூராவும் விகாரை. ஆனால் ஒரு இன்றைக்கு சைவத்தில் பாருங்க, ராவணன் இலங்கையை ஆண்டான்.
ம்.
அங்கே அது வியாபார ஸ்தலமாக மாறிவிட்டது.
அப்படி. ஆமாம்.
கதிராம கந்தன் அங்கே பேசாம இருக்கார்.
ம்.
ஏன்னா அவங்கெல்லாம் கட்டுக்குள்ளே இருக்கிறாங்க.
ம்.
ஆடக சௌந்தர்யால உருவாக்கப்பட்ட இந்த ஆலயம் இன்றைக்கு எவ்வளவோ மக்களை இந்த ஆலயத்தில் சந்தோஷமாக வந்து
ஆமாம். உலகெங்கும் பறந்து வாழும் தமிழ் பேசக்கூடிய உறவுகள் அனைவருக்கும் அன்பானவன் ஆர்ஜே மிதுவின் பணிவான வணக்கங்கள். இன்றைய தினமும் நாங்கள் ஒரு சுவாரஸ்யமான காணொலி தொகுப்போடு உங்களை சந்திக்க வந்திருக்கின்றோம். அந்த வகையில் இப்ப நாங்க எந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம் அப்படின்னு பின்னாடி பார்த்தா உங்களுக்கு இந்த இடத்தை தெரிஞ்சவங்களுக்கு வந்து சிலையை பார்த்த உடனேயே விளங்கி இருக்கும் நாங்க எந்த இடத்துல நிற்கிறோம் என்று. நாங்க இது பற்றிய அநேகமான தகவல்களை இந்த வீடியோல நாங்க பார்க்க இருக்கிறோம். ஸோ நீங்க வந்து எங்களோட சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருக்கீங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கோனையும் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அப்பதான் நாங்க போடுற இந்த மாதிரியான வீடியோஸ் உங்க போனுக்கும் நோட்டிபிகேஷனா வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய மிகவும் பழமை வாய்ந்ததும் தொன்மை வாய்ந்ததுமான ஒரு ஆலயம்தான் தாந்தாமலை ஸ்ரீமுருகன் ஆலயம். தமிழ் கடவுளான தாந்தாமலை ஸ்ரீமுருகன் ஆலயத்துக்கு தான் நாங்கள் இன்றைய தினம் பயணிச்சிருக்கிறோம். அந்த வகையில் நாங்கள் இப்போ நிற்கிற இடம் சரியா எது என்று பார்த்தோம்னு சொன்னால், இந்த ரோட் வந்து கொக்கட்டிச்சோலையிலிருந்து நேராக இங்கே வார தாந்தாவுக்கு வர ரோட். இப்படியே இந்த ரோட்டில் அப்படியே நேருக்கு போனோம்னு சொன்னால் ஒரு மிகவும் அழகான ஒரு இயற்கை அம்சங்களோடு நிறைந்த ஒரு குளம் வந்து என்ன குளம் என்று பார்த்தா நாவை குளம் இருக்கக்கூடிய ரோட் தான் இந்த ரோட். இந்த ரோட்ல போனோம்னு சொன்னால் அந்த குளத்தை பார்க்கறதுக்கு போகலாம். அதே மாதிரி வந்து இங்கால பார்த்தோம்னு சொன்னால் பாலமுருகன் சிலை கடந்த ஒரு சில வருடங்களுக்கு முன்பு, நான் நினைக்கிறேன் 2 வருடங்களுக்கு முன்பு அமைக்கப்பட்ட பாலமுருகன் சிலை தான் இங்க அமையப்பட்டிருக்கு. இந்த யங்சல் அமையப்பட்டிருக்கு. இப்படியே போனோம்னு சொன்னால் நாங்கள் தாந்தா கோயிலுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, நாங்கள் இன்னைக்கு இந்த இடத்துக்கு என்ன காரணத்துக்காக வந்தோம் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், அந்த ஒரு சில தினங்களுக்கு முன்பாக திருகோணமலை பகுதியிலே வந்து புத்தர் சிலை ஒன்றை கொண்டு வைத்து அங்கே ஒரு ஆக்கிரமிப்பு இடம்பெறுவதற்குரிய நடைமுறைகள் இடம்பெற்றிருந்தன. அதனைத் தொடர்ந்து இந்த இடத்துல தாந்தாமலைக்கு போகக்கூடிய இடமான இந்த 40 வட்டை சந்தி, இந்த பாலமுருகன் சிலை அமையப்பட்டிருக்கக்கூடிய இந்த பகுதியில் வந்து தொல்லியல் திணைக்களத்தின் மூலமாக இது ஒரு தொல்லியல் பிரதேசம், தொல்லியல் பிரதேசமான தாந்தா மலை அமையப்பட்டிருக்கக்கூடிய பகுதி என்று சொல்லி ஒரு பெயர் நாமமிடப்பட்ட ஒரு பலகை ஒன்று இங்கே தொங்கவிடப்பட்டிருந்துச்சு. இதே மாதிரி வந்துட்டு பார்த்தோம்னு சொன்னால் தாந்தா கோயிலுக்கு போகக்கூடிய பகுதியில் அந்த முன்னுக்கு இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன்லையும் வந்து அந்த தொல்லியல் இடம்ன்றதை காட்சிப்படுத்தி இருந்தாங்க.
என்று எங்கள் முகநூல்களில் நாங்கள் தெரிஞ்சிருந்தோம். அதைத்தான் இன்றைக்கு எங்களோட மக்களுக்கு நாங்கள் காட்டணும், அதை பற்றி கதைக்கணும்னு வந்திருந்தோம். ஆனாலும் கூட இங்கிருந்த அந்த பெயர் பலகை வந்து ஊர் மக்கள், மற்ற பிரதேசவாசிகள் மற்றும் சரியான அரசியல் தலைவர்களினுடைய தலையீட்டின் கீழ் அது அகற்றப்பட்டிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து இப்போ தாந்தா மலை அமைய பெற்றிருக்கக்கூடிய அந்த வரலாற்று சிறப்புமிக்க ஆலயம் அமைய பெற்றிருக்கக்கூடிய அந்த கிராம பகுதிக்குள்ளே தான் நாங்கள் நுழைஞ்சிருக்கிறோம். வந்து இங்கே உங்களுக்கு சைடில் பார்த்தீங்கன்னு சொன்னால் யானைக்குரிய வேலிகள் எல்லாம் போட்டிருக்கு. இது வந்து காட்டு பிரதேசம், மலை பிரதேசம்ன்றதால வந்து வனவிலங்குகள், அதே மாதிரி வந்து யானைகளினுடைய தொல்லைகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் இந்த பகுதி. அதனால வந்து வனவிலங்கு திணைக்களத்தின் மூலமாக இங்க வந்து யானை வேலிகள் எல்லாம் போட்டிருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு வடிவா தெரியக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கால மலைகள், காடுகள் அப்படின்னு சொல்லி உண்மையில ஒரு இயற்கை அழகுகள் நிறைய பெற்ற ஒரு இடம் தான். மக்களே, இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க இப்ப தாந்தாமலை பிரதேசத்துக்குள்ள நான் வந்திருக்கோம். இங்க போலீஸ் இருக்குது. அதே மாதிரி நாங்க சொன்ன மாதிரியான தாந்தாமலை தொல்லியல் இடம் என்ற போர்டு வந்து அதுல இருக்குது. அங்க போலீஸ் இருக்காங்கன்றதால நாங்க இடத்துல டைம் எடுக்கல, அப்படி நாங்க உள்ள போயிட்டோம். நாங்கள் சொன்ன மாதிரி வந்து தாந்தாமலை முருகன் ஆலயத்துக்கு நாங்கள் வந்துட்டோம். வார வழியில் ஒரு முதியவர் ஒருவரை பார்த்துருந்தோம், ஒரு முனிவர் ஒருவரை பார்த்துருந்தோம். சித்தராக வாழக்கூடிய ஒரு சித்தர் தான். அந்த வகையில் அவர் வந்து சாப்பாடு எடுக்கிறதுக்கு போய் கொண்டு தரம்னு சொல்லி அவரையும் எங்களோட பைக்கில் ஏற்றிட்டு போய் அவருக்குரிய சாப்பாட்டை வாங்கிட்டு ஆளை கொண்டு விட்டுட்டு இப்போ அவர் சாப்பிட்டு கொண்டிருக்கார். அவரோடையும் நாங்கள் ஒரு நேர்காணலை நாங்கள் இப்போ செய்ய இருக்கிறோம். வரலாறு, எங்களுடைய இந்த முருகன் ஆலயத்தினுடைய வரலாறு மற்றும் ஏனைய தகவல்களையும் அவர் மூலமாக நாங்கள் பெற்றுக்கொள்றதுக்கு இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நாங்கள் மேலே இருக்கிற மலைப்பிள்ளையார் தரிசிப்போம் அப்படின்றது மேலே மெல்ல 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 இந்த படிகள் மூலமாக நாங்கள் மேலே ஏற ஆரம்பிச்சிருக்கிறோம். கொஞ்சம் ஸ்டெப்ஸ் ஏறி வரவே களைக்குது நமக்கு, இன்னும் ஏறணும். அப்படியே இங்கால வடிவான ஒரு பிள்ளையார் சிலை ஒன்று இருக்குது. பிள்ளையார் சிலை ஒரு சில வருஷத்துக்கு முன்னுக்கு தான் இந்த சிலையெல்லாம் செய்து கும்பாபிஷேகம் எல்லாம் செய்திருந்தாங்க. ஏம்மா, நாங்கள் இதுக்கு முன்னாடி வாரதெல்லாம் வந்து திருவிழா காலங்களில் வருவோம், ஃப்ரெண்ட்ஸோடு வருவோம், ஃபேமிலியோடு வருவோம், கடை ரெண்டு எடுத்துகிட்டு போயிடுவோம். இன்றைக்கி தனியாக வந்திருக்கேன். பார்ப்போம் எப்படி இருக்க போகுதுன்னு. திருவிழா காலங்களில் இந்த கோயில் இருக்கிறதுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்ன மக்களே, ஃபுல்லாக வந்து காடு தான், காடும் மலையும் மட்டும்தான் இருக்கும் ஃபுல்லாக. சில பேர் வந்து இங்கே லவ்வர்ஸ் ஜோடி நினைக்கிறேன், KS அடிச்சிருக்காங்க பாருங்க. என்ன இங்கால ஜானுவாமன்னு சொல்லி மலையில் எழுதி வச்சுருக்காங்க, கல்வெட்டுக்கள்ல பொறிச்சு வச்சுருக்காங்க தங்களோட பேர்.
அப்போ நீ பிள்ளையாரே பார்த்தாச்சு. அப்படி மேலே போனோம்னு சொன்னால் என்ன கிட்ட வந்துட்டோம் நாங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். இதுதான் வந்து தோரணம்னு சொல்லுவாங்க. திருவிழா காலத்தில் கட்டுவாங்க. இங்கே தலைவிருட்சம் வேப்ப மரம் நிற்கி. இந்த வேப்ப மரத்தில் ஒரு நம்முடைய தமிழாக்கள் சைவ சமயத்தவர்கள்ட்ட ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வேப்ப மரத்தை சுற்றி வந்து ஒவ்வொரு கிளையிலையும் வந்து தங்களோட நேர்த்திக்கடனை இங்கே செலுத்தியிருக்காங்க. நேர்த்திக்கடனை வந்து முடிச்சு கட்டுறேன்னு சொல்லுவாங்க. என்ன ஒரு பட்டை அல்லது ஒரு வெள்ளை துணியை அல்லது ஒரு துணியை எடுத்துகிட்டு அதுக்குள்ளே காசை வச்சுட்டு தங்களோட நேர்த்திக்கடனை அதுக்குள்ளே செலுத்தி அப்படியே வச்சு கட்டுவாங்க. அதுக்கு பிறகு அவங்க வேண்டிக் கொள்கிற விஷயம் சரி வந்ததுக்கு பிறகு கோயிலில் வந்து ஒரு பிரசாதம் ஒன்று வச்சு கட்டின அந்த நேர்த்திக்கடனையை அவங்க அவிட்டு விடுவாங்க. இதுதான் இதில் ஒரு வழக்கமாக இருக்குது. சரி, நாங்கள் இப்போ வந்து மேலே வந்தாச்சு, இடத்தையும் பார்த்தாச்சு, அப்படியே பிள்ளையாரையும் தரிசிச்சாச்சு. இப்போ நாங்கள் கீழே இறங்கி போக போகிறோம். போயிட்டு அந்த முனிவற்றம் நாங்கள் நிறைய விஷயங்களை எடுக்க போகிறோம். வாங்க அந்த விஷயத்துக்குள்ளே போவோம். இங்கால அப்படியே போகலாம் என்று வரும்போது தான் எங்களுக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சு, இங்கால பக்கம் தாந்தா குளம் இருக்குது, அதையும் எங்களோட மக்களுக்கு காட்டணுன்றதுக்காண்டி இந்த சைடுக்கும் எங்களோட ஃபோனை நாங்கள் கொண்டு வந்தோம். பாருங்க, அந்த இடத்துல அந்த குளம் இருக்குது, பெரிய ஒரு குளம், சுற்றி வர காடுகள் அப்படின்னு இருக்குது. இதில் நிறைய வனவிலங்குகள் இருக்குது. மற்றபடி இந்த குளத்துக்கு வந்து நிறைய விலங்குகள் தண்ணி குடிக்க வரும் அப்படின்னும் சில அந்த கோடை காலங்கள் எல்லாம் இங்கால பக்கம் வந்தால் வனவிலங்குகளை எல்லாம் பார்க்கலாம் என்றும் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் நாங்கள் அப்படி ஒன்றும் போய் பார்க்கல. என்னென்னா பயம்தானே, இப்போ போகிறேன்னு சொன்னால் பயம்தானே. அப்போ நாங்கள் இது வரைக்கும் அங்கால பக்கம் போய் பார்க்கல. சரி வாங்க ஐயாட்ட போவோம். மேலே இருந்து கீழே இறங்கி வந்தாச்சு. இங்கே தான் முருகப்பெருமான், எங்களோட தமிழ் கடவுள் முருகப்பெருமான் இருக்கக்கூடிய இடம்தான் இந்த இடம். வந்து கீழே இருக்கக்கூடிய இந்த இடத்துல தான் முருகப்பெருமான் இருக்கிறாரு. திருவிழா காலங்களில் வந்து நிறைய பக்த அடியார்களை ஈர்க்கக்கூடிய ஒரு கடவுள் தான் இந்த கடவுள். முன்னுக்கே வந்து வேலோட அதுலேயும் வந்து நாங்கள் மேலே சொன்ன மாதிரி வந்து நேர்த்தி கடனுக்காக வேண்டி நிறைய முடிச்சுக்களை எங்களோட மக்கள் கட்டியிருக்காங்க. அதே மாதிரி நாங்கள் வரும்போதே வழியில் ஒரு ஐயாவை பார்த்துருந்தோம் தானே. அப்போ அவரை வந்து நாங்கள் இங்கே எங்களோட இந்த கோயிலுக்குள்ளே வந்தப்பையும் நாங்கள் பார்த்துருக்கிறோம். ஐயா வணக்கம். ஓகே, இந்த மைக்கை பிடிச்சு கொள்ளுங்களா. ஓகே, என்ன விஷயம்னு சொன்னா ஐயா, நம்முடைய ஆலயம் பற்றிய நிறைய விஷயங்கள் நிறைய பேருக்கு தெரியாது. நம்முடைய ஆலயத்தின் தொன்மை என்ன, பழைய வரலாறுகள் என்ன என்ற விஷயங்கள்லாம் நிறைய பேருக்கு தெரியாது. அப்போ நான் இன்றைய நாள் வரக்குள்ள உங்களை கண்டது வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு அதிர்ஷ்டம். மற்றது இதை பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு நிறைய பெரிய ஒரு அதிர்ஷ்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால் இந்த வரலாறுகளை அறிஞ்சு கொள்றதுக்கு அவங்களுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் தானே. சரி ஐயா, நீங்கள் எவ்வளவு காலமாக இங்கே இருக்கீங்க?
நான் இப்போ ஒரு ஒரு 20 வருஷம் இதுக்கு மேலாக நான் அந்த கோயிலில் வாரது.
ஆஹா.
கொஞ்ச காலத்துக்கு இங்கே நிற்பேன்.
ஆஹா.
உகந்தை கோயிலுக்கு, உகந்தை அதுவும் ஒரு முக்கியமான ஸ்தலம், அங்கே போவேன்.
ஆஹா. ஆமாம் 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 ஆமாம்
கதிர்காமம் பிறகு இப்படி சுற்றி வளைச்சி எல்லா இங்கே இருக்கிற ஆலயங்களுக்கு அழைப்பு கிடைக்குதோ அங்கங்கே மாமாங்கம், கொத்துக்குளம், மாரியாத்தா இப்படி எல்லா சகல இடங்களுக்கும் போய் வந்து சில சில உண்மைகளை இப்படி இப்படி சொன்னால் இதை ஏற்றுக்கொள்கிறதுக்கு இன்றைக்கு இந்த உலகம் ஏனோ தயங்கி கொண்டிருக்குது.
ஆமாம். ஆஹா. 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 ஆமாம். தயங்கி கொண்டிருக்குது. ஓகே.
அது தப்பு.
ம்.
இப்போ இன்றைக்கு இந்த உலகத்தை அழிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரியத்தோடு செஞ்சு வச்சுக்கிறான் சீனாக்காரன்.
ஆ ஆ.
கடலில் ஒரு 600 ஏக்கரை மூடி அதுக்கு மேலே இல்லண்டதில் கட்டி பஞ்சபூதங்களோட நேரடியாக மோதுறோம். அதே போல காரியங்களை தான் இன்றைக்கு எல்லா வார அரசாங்கங்கள் மக்கள் இதெல்லாம் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஐயா.
கோயில்களுக்கு, கோயிலில் வணக்கத்துக்கு போகிறதுக்கு பல பல இதுகள் இருக்குது. அந்த முறைகளை நாம் கைப்பற்றி அந்த வழியில் போன மாதிரி இருந்தால் நமக்கு வாழ்க்கை இல்லாமலுக்கு நாம் தப்பான காரியங்களை அது கோயில் வணக்கத்துக்குரிய முறைகளை மாற்றிடம் சொன்னால் நாம் இதுதான் மற்றவர் வணங்குறாங்க, இந்த முறையில் நாமளும் வணங்குவோம் வணங்கின மாதிரி இருந்தால் தெய்வம் தரும்.
ஆமாம் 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 ஐயா.
ஆனால் நிலைக்க விடாது, அதே போல் தான் இன்றைக்கி தாந்தாமலையில் இன்றைக்கு ஆடக சௌந்தர்யால் உருவாக்கப்பட்ட இந்த ஆலயம் இன்றைக்கு எவ்வளவோ மக்களை இந்த ஆலயத்தில் சந்தோஷமாக வந்து வணங்குறதுக்கு இடம் கொடுத்து வணங்கி கொண்டிருக்குது.
நிலைக்க விடாது. ம். ஆமாம். ஆமாம்.
அது எங்கட என்று சொல்லி இன்றைக்கு சிங்கள உரிமை கொண்டாட போனாங்களா, அதெல்லாம் தப்பு.
ஆமாம்.
ஆதியில் என்ன இருந்துச்சோ ஆதிதான் நம்மளோட வணக்கம்.
ஆமாம்.
ஆதியில் ஒரு ஆலயத்தில் போய் தெய்வமாடி அப்படியெல்லாம் நம்மளை மூதாதையர் சிலதில் காட்டிக்கிறாங்க, நல்ல வழிகளை காட்டி தந்திருக்கிறாங்க.
ஆமாம்.
அந்த வழிகளை நாம் மாற்ற வேணும்.
ஆ.
இப்போ புது நவீன முறையில் மாற்ற வேணும், அது செய்யணும் செய்யணும் நம்ம போன மாதிரி இருந்தால் அது தப்பு.
ஆமாம். ஆமாம்.
ஏன்னா அது கலியுகம். இந்த கலியுகத்தில் மக்கள் தொகை கூடனோடனே இந்த பூலோகத்தை அழிக்கணும் என்று மாரியாத்தா மிகவும் சினம் கொண்டு நிற்கிறா.
ஆமாம் ஐயா. ம்.
இப்போ
ஆஹா. சரி.
வேறெங்கேயும் மட்டக்களப்பில் மாரியாத்தா வேறொரு ரூபத்தில் பிறந்திருக்கிறா.
ஆஹா.
அது எனக்குத்தான் தெரியும், வேறு எவருக்குமே தெரியாது.
ம். ம். இப்போ 2-3 நாளைக்கு முன்னுக்கு வந்து தொல்பொருள் ஆராய்ச்சி மையத்தால் வந்து ஒரு தொல்லியல் இடம்னு சொல்லி எங்களோட இந்த தாந்தா பிரதேசத்தை வந்து போர்ட் போட்டிருக்காங்கண்ணே. பேர் ஓ, தப்பான ஒரு விஷயத்தை செஞ்சுருக்காங்க.
அது தப்பு. ஓ ஆமாம்,
இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அது தப்பு.
ஆமாம்
ஆதியில் என்ன இருந்துச்சோ அதை மாற்றுறதுக்கு எவருக்கும் எந்த ஜாதிக்கும் எந்த விருப்பங்களுக்கும் உரிமை கிடையாது.
ஆமாம் ஆமாம்
ஆதியில் என்ன இருந்ததோ அதைத்தான் வணங்கணும்.
ஆமாம்
இப்போ நம்மளை இறைவனுக்கு ஒரு புது பேர் உண்டு, வீரபத்திர சுவாமிக்கு போய் தடிமுண்ட தேவியோ ஒரு பேரை வச்சுக்கிறாங்க.
ஆமாம்.
அப்படியான தவறான காரியங்கள். நமக்கு வணக்கத்துக்குரியது என்ன கிடைக்குதோ அதை வணங்கணும். பின்னால் வந்து நின்று அதை நாம் அவங்களுக்கு அந்த முறைகளை சொல்லிக் கொடுக்கணும்.
ம்.
சொல்லிக் கொடுத்தா அதுகளை பார்த்து வணங்கிட்டு போகிறதே தவிர தேவையில்லாமலுக்கு இன்றைக்கு அது வேணும் இது வேணும், அது தப்பு.
ம்.
உலகம் கனகாலத்துக்கு இல்லை, கலியுகம் முடிக்கிறதுக்கு இன்றைக்கு ரெண்டு அம்மாளும் சிவபெருமான் ரெண்டு பேருமே இங்கே மட்டக்களப்பெல்லாம் பொந்திக்கிறாங்க.
ம். ம். ம்.
விரும்புனா எந்த மந்திரவாதி, எந்த பூசாரி, எந்த ஐயர் யாராவது கண்டுபிடிச்சு பார்க்கணும். எனக்கு மட்டும்தான் தெரியும்.
ம்.
நான் சொல்ல விரும்புகிறேன், சக்தி, சூரியன், வசந்தம் என்று எல்லாரும் என்ன வந்து நேரடியாக பேட்டி காணும்போது நான் நிறைய விஷயங்கள் ஏன் இந்த உலகத்துக்கு உலக அழிவுக்குரிய காரணங்கள் எல்லாம் பண்ணி எடுத்துட்டு ஆவாமா.
ம். ம்ஹும். ம்.
முருக கடவுள்ன்றது சிவபெருமான், பிள்ளையாரப்பன்றது சிவபெருமான், மற்ற மற்ற இறைவன் நாராயணர், பரபிரம்மம், பரபிரம்மம், மகாவிஷ்ணு, ஆதிசிவன், சகலமும் ஒன்றுதான்.
ம்ஹும். ம்ஹும்.
நாம தான் பிரித்து வச்சு வணங்குறோம். அது எனக்கு ஒரு முறை. அது என்னன்னு சொன்னால், அப்படி நாம் வணங்கி அந்த வணக்கத்துக்கு கீழே வரணும், நம்மளோட சைவத்தை வரப்போகணுன்றதுக்காக நடந்தது தான். மகனே, இல்லை முறையாக வந்து இங்கே பேட்டி கண்டா மட்டும் நியாயமான விஷயங்களை தெரிஞ்சு கொள்றதுக்கு அந்த இறைவன் அந்த சக்தியை எனக்கு தந்திருக்கிறார்.
ஆமாய்யா, கண்டிப்பாக கண்டிப்பாக. இந்த விஷயங்கள் வந்து நிறைய பேருக்கு தெரியாது. நம்முடைய சமயம் பற்றிய விஷயங்கள், எப்படி இந்த கோயில் எல்லாம் உருவாக்கப்பட்டுச்சு, எப்படி இந்த ஒரு வழிபாட்டு முறை வந்துச்சுன்ற விஷயங்கள் எல்லாம் தெரியாது. அப்படியான விஷயங்களை நாங்கள் வெளியில் கொண்டு வரணும், மக்களுக்கு நாங்கள் காட்டணும்னு சொன்னால் எங்கேயாவது ஒருத்தர் உங்களை மாதிரி ஒருத்தர் நாங்கள் மீட் பண்ணுற மூலமாக தான்.
நிச்சயமாக
ஆமாம், அப்படியான விஷயங்களை நாங்கள் வெளியில் கொண்டு வர இயலும். அந்த வகையில் உங்களை இன்றைக்கு சந்தித்ததும் மிகவும் ஒரு மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. நிறைய பேர் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிறவங்களும் ஐயாட இந்த தகவல்களில் வந்து உங்களுக்கு பிரயோசனமாகக்கூடிய மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். நிறைய விஷயங்களை கதைச்சு கொண்டிருக்கார். மற்றபடி இந்த ஆலயம் பற்றிய வேற விஷயங்கள் கொஞ்சம் சிறப்பம்சம் என்று சொன்னால் என்னென்ன விஷயம்?
சிறப்பம்சம் அப்படின்னு சொல்ல மகனே, இங்கே நிறைய இருக்குது. கதிர்காமம், கதிர்காமத்தோடு ஒப்பிட வேண்டிய தெய்வம் தான் இந்த தெய்வம்.
ம். ஆஹா.
இந்த தெய்வத்தை நாம் முறையாக வணங்கினமாக இருந்தால் கதிர்காமத்துக்கு நாம் அலைஞ்சு போக வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
கதிர்காமத்தை படிவா அவன் குடி கொண்டு பிடிச்சிட்டான்.
ம்.
பிடிச்சி அங்கே அது வியாபார ஸ்தலமாக மாறி இருக்குது.
அப்படி. ஆமாம்.
கதிர்காம கந்தன் அங்கே பேசாமல் இருக்கார்.
ம்.
ஏன்னா அவங்கெல்லாம் கட்டுக்குள்ளே இருக்கிறாங்க.
ம்.
அம்மாள் தான் இப்போ பேசி கொண்டிருக்கிறா.
ம்.
இப்போ அம்மாளோட உலகம், அம்மாள் உருவாக்கி வைக்கிற உலகம், இந்த உலகம் கஷ்டம்.
ம்.
ரெண்டு பேரும் சேர்ந்து உருவாக்கினா தான் அது உலகமாக மாறும்.
ம்.
அதில் ஒன்றை பிடிச்சிட்டு நான் தான் செய்யணும்னு அவ செஞ்சாவாக இருந்தால் அது விஷயம். அவ காரியம் இல்லாமல் செய்ய மாட்டா, காரியத்தோடு செஞ்சுக்கலாம்.
ம்.
அது என்ன காரியம் என்ன என்றது நான் விளக்கமாக சொல்வேன்.
ம்.
நீங்கள் எல்லாரும் வந்து என்ன சந்திக்கணும்.
ம்.
இந்த பயணம் இதுவரைக்கும் நான் பல பல இடங்களில் பல பல விஷயங்களை சொல்லி வந்திருக்கிறேன்.
ம்.
இந்த கோயிலையே வச்சு பேட்டியை கொடுத்தோடனே அவர் சொல்கிறத பார்த்தா உண்மை மாதிரி இருக்கு, பொய் மாதிரி இருக்கு அப்படின்றாங்க.
ம்ஹும்.
அதை பற்றி பரவாயில்ல, அதுதான் வெற்றி தெய்வத்துக்கு.
ம்ஹும். ம்ஹும்.
தெய்வத்துக்கு வெற்றி எடுக்கணும்னு சொன்னால் அப்படி அவன் அதை அப்படி ஒரு உணர்வு கட்டு அவன் அந்த இடத்துக்கு வரணும்.
ஆமாம்.
இப்போ தெய்வம் வெற்றி அடைஞ்சிட்டு, தெய்வம் சகலத்திலையும் வெற்றி அடைஞ்சிட்டு.
ம். ஆமையா.
என்னடா உலகம் வெகு தூரம் போயிட்டு மகனே.
ஆ.
கோயில் என்ற முறையை நாம் ஞாபகத்தில் வச்சுக்கொண்டு இறைவன்கிட்ட வரும்போது நாம் செய்கிற பாவங்களை மன்னித்துக்கொள் இறைவா அப்படி சொல்லி வார இடம் தான் இது.
ம்.
இந்த இடத்துலையும் வந்து நாம் தவற செஞ்சிருந்தால் கஷ்டம்.
ஆமாம்.
வந்து பாவத்துக்கு மேலே பாவத்தை நாம் என்ன செஞ்ச மாதிரி இருந்தால் அதுக்குரியது அவன் சந்திச்சுட்டானே ஆகணும் மகனே.
ஆமாம்.
இது இப்போ இந்த அவங்க செய்கிறது இங்கே வந்து தொல்பொருள் ஆராய்ச்சி அது இதுவுமே சரி வராது.
ஆமாம். எல்லாத்துக்கும் கடவுள் இருக்கு.
எல்லாத்துக்கும் மேலே இறைவன் தெய்வம்.
எஸ். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த தெய்வத்தை அடிபணிஞ்சி தாழ் பணிஞ்சி உங்களுக்கு தான் அப்பா இருக்குது அந்த விகாரை இந்த விகாரை இலங்கை பூராவும் விகாரை. ஆனால் ஒரு இன்றைக்கு சைவத்தில் பாருங்க, ராவணன் இலங்கையை ஆண்டான்.
ம்.
ஓம், அவன் ஆண்டதுக்கான சான்றுகள் நிறைய இருக்குது. எங்கே போனாலும் வந்து சான்று, அதை போல சான்றை காட்டுங்களேன் பார்ப்போம். எங்கேயாவது இடத்துல போய் ஒரு சிலையோட புதைச்சி போட்டு சிலையை கிண்டி இது இங்கே இன்னார் தான் இருந்தான்னு சொல்கிறீங்க. அது சான்றுகள் காட்டணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இறைவனால் சமர்ப்பிக்கப்பட்ட திருவண்ணாமலை கோணீஸ்வரத்தை ஏறி பாருங்கள், அந்த மலை வெட்டுகள் அதெல்லாம் ஆனால் நடக்கப்பெற்றது. யாருக்கும் தெரியுமா? தெரியாது. தெய்வம் சிவன், சகலமும் சிவன். சிவன் சொத்தில் ஆசைப்பட்டால் அது குலநாசம், மனித குலத்துக்கே நாசம் நடக்க போகுது.
ஆமாம் ஐயா.
சும்மா இருக்கிற கிரகங்களை ஏறி அங்கே போய் தேவையில்லாத சேட்டனையா. இங்கே ஏன் உங்களுக்கு படைக்கப்பட்ட இடத்துல நீர் சாப்பாடு எல்லாம் தந்திருக்கிறார், அதை சாப்பிட்டு கொண்டு இருந்து சீவிக்க பாருங்கள். அதை விட்டு போட்டு நாம் அங்கே போகணும், அங்கே போய் கோட்டைகள் கட்டணும், அங்கே போய் சாப்பிடணும், அங்கே அதெல்லாம் தப்பு.
ஆம்.
அது கிரகங்கள். அதே போல தான் இன்றைக்கு இங்கே நடந்து கொண்டிருக்க முழுக்க அதர்மங்கள் எல்லாம் வந்து தப்புக்கு மேலே தப்பு, தப்புக்கு மேலே தப்பாக போய் கொண்டிருக்கும். இங்கே தொல்பொருள் ஆராய்ச்சி அவங்க இவங்க எதுவுமே வந்தால் திருவண்ணாமலையில் போய் ஒரு தேவலாத விதை செய்திங்க.
புத்தர் சிலை. ஆமாம் ஆமாம்
இது ஆதியில் இருந்தது என்ன? அந்த ஆதியில் இருந்தது தான் வணங்கி வரணும். இப்போ நாங்கள் புதுசாக ஒன்று தயாரிக்க போகக்கூடாது.
ஆமாம்
நடந்து கொண்டு அழிவுகளை பார்க்கக்குள்ளையாவது திருந்துறோம் இல்லையா நீங்கள்?
ஆமாம் ஐயா. கட்டாயம் இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். என்னென்னு சொன்னால், ஆமாம்
நான் கட்டாயம் கிடைக்கணும், கட்டாயம் திருந்தணும்,
ஆமாம். 40 வருட சந்தையில் போடப்பட்ட அந்த பெயர் பலகை வந்து அகற்றப்பட்டிருக்கு. இன்றைய தினத்தில் வந்து இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே வச்சிருக்கிற அந்த பெயர் பலகையும் பிரதேச சபையினர் மூலமாக அகற்றப்படும் என்ற விஷயம் சொல்லியிருக்காங்க.
எடுக்கணும்,
அதுக்கு ஒரு நியாயம் கிடைக்கும். இனி வர காலங்களில் இப்படியான தவறுகள் நடக்கக்கூடாதுன்னு நாங்களும் சொல்லிக்கொள்கிறோம். என்ன?
நடக்கக்கூடாது.
ஆமாம்
அதுதான் உண்மை. நடக்க எந்த தவறும் விடாமலுக்கு இறைவனை மேலும் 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 தெய்வத்தை வணங்குங்க.
ஆமாம்.
தான் தான் முருகனை வணங்குங்க.
ம்
கதிராமத்தில் அங்கே அவன் பிடிச்சாலும் பிடியாட்டியும் அங்கே இருக்கிறது நம்மளோட தெய்வம் தான்.
ம்
வணங்குங்க. உகந்தையை வணங்குங்க.
ம்
எல்லாரையும் வணங்கி வரும்போது நாம் உய்வு காணலாம்.
ம்.
ஆனால் உலகத்தை கஷ்டமாக.
சரி மக்களே, இப்போ வந்து நாங்கள் ஐயாவை சந்திச்சதில் நிறைய விஷயங்களை கதைச்சிருக்கிறார். உண்மையில் தொல்லியல் ஆராய்ச்சி என்ற பேரில் வந்து பெயர் பலகைகள் எல்லாம் இட்டிருக்காங்கன்னு சொல்லி அதுக்கெல்லாம் நிறைய விஷயங்களை அவர் சொல்லியிருக்கிறார். தங்களோட தெய்வம் எதுவோ அதை சரியான முறையில் நீங்கள் வழங்கிக் கொள்ளுங்க, அதுதான் உங்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் எல்லாருக்குமே வந்து நல்லது என்ற மாதிரி நிறைய விஷயத்தை சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி வந்து தாந்தா முருகன் ஆலயம் பற்றிய வரலாறுகளையும் எடுத்து இருக்கிறார். அந்த வகையில் நன்றி ஐயா.
ஓ,
ஓகே, ஒரு நன்றி ஒன்று சொல்லுங்கள் எல்லாருக்கும்.
நன்றி ஐயா.
ஓகே ஓகே, நன்றி.
கூடிய சீக்கிரம்.
இதோட நாங்களும் இந்த காணொலியில் நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம். மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான காணொலி தொகுப்போடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி.